ரஷ்யாவில் மருத்துவம், பொறியியல் போன்ற துறைகளில் உயர்கல்வி பயில்வதற்கு கோவையில் வரும் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வழிகாட்டுதல் கண்காட்சி. ரஷ்யாவில் சென்று மருத்துவம், பொறியியல், தொழில்நுட்பம் உள்ளிட்ட உயர்கல்வி பயில்வதற்கான கல்வி கண்காட்சி கோவையில் வரும் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அவினாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரீஜன்ட் ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் ஸ்டடி அப்ராட் மேலாண் இயக்குனர் சுரேஷ் பாபு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டில் இந்திய மாணவர்களுக்கு எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ இடங்களை ரஷ்யாவில் உள்ள அரசு மருத்துவ பல்கலைக்கழகங்கள் வழங்க உள்ளன.
ஸ்டார்ட். வணக்கம். அஹ், என் பேர் சுரேஷ் பாபு, இயக்குனர், ஸ்டடி அப்ராட் எஜுகேஷனல் கன்சல்டன்ட்ஸ். என் கூட இருக்கிறவங்க மெல்கோனியன் கோஹர், வோல்கோகிராட் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி. நாங்கள் கோயம்புத்தூர் வந்து இந்த பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய காரணம், சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்டடி அப்ராட் எஜுகேஷனல் கன்சல்டன்ட்ஸ் நிறுவனம் அஹ், ரஷ்ய கலாச்சார மையமும் இணைந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ரஷ்ய கல்வி கண்காட்சியை நடத்திட்டு இருக்கோம். இந்த கல்வி கண்காட்சியானது சென்னையில் முடிஞ்சிருச்சு. ஆஹ், இதை தொடர்ந்து வருகின்ற செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி நாட்களில் முறையே மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் நடைபெறுகிறது. கோயம்புத்தூர்ல.